ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ மகாகணபதியே நமக. நமோ வாராகி. வாராஹி மாலை ஆறாவது பாடல் பிணி நீங்க. வெய்குலம் அன்னதின் தோளால் வாராகி தன் மெய்யன்பரை நோய்குலம் என இடும்பு செய்வார் தலை நோய்த்தளித்து பேய்குலம் உண்ணப் பலி கொண்டு போட்டு பிணக்குடரை நாய்குலம் கவ்வக் கொடுப்பாள் வாராகி என் நாரணியே. விளக்கம்: மூங்கில் போன்ற அமைப்பும் திடமும் உடைய தோள்களை பெற்ற வாராகி அன்னையானவள் தன்மேல் அன்பு உடைய பக்தர்களை இம்சை செய்பவர்களின் தலையை வெட்டி பேய்குலம் உண்ண பலி கொடுப்பாள். அவர்களுடைய குடலை நாய்கள் இழுத்துச் செல்ல உதறவிடுவாள். விஷ்ணுவின் அம்சமான வாராகியே என்று குறிப்பிடுகிறார்.